அத்தியாயம் முப்பத்தி ஐந்து. செல்லென்று பூத்த சிறு நெருஞ்சி காட்டினிலே நில்லென்று கூறி நிறுத்தி வழி போனாலே நின்றாது போல் நின்றாள் நெடுந்தூரம் பறந்தாள். நிற்குமோ ஆவி நிலைக்குமோ நெஞ்சம் மனம் பெறுமோ வாழ்வே. செந்தமிழ் தேன்மொழியால் நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாள் நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாள். பைங்கனி இதழில் பழரசம் தருவாள் பருகிட தலை குனிவாள். காற்றினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ சேற்றினில் மலர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ. அவள் செந்தமிழ் தேன்மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாள் நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாள் என்ற பாடல் சத்தமாக ஒலிக்க அந்த பாடலில் பலரின் மனதை சிக்க வைத்துக் கொண்டு சீரான வேகத்தில் நகரத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தது அந்த பேருந்து. அந்த பாடலில் தனது மனதை துளைத்த நபரில் ஒருவனாக தீரனும் பாடலை ரசித்தபடி அந்த பேருந்தில் பயணித்துக் கொண்டிருந்தான் தன்னவளின் இருப்பிடத்தை நோக்கி. தீரனின் மனம் பாடல் வரிகளிலேயே நிலைக்க தன்னாலேயே மகியின் மலர்ந்த முகம் கண்முன்னே வந்தது. அவனது கரங்களில் வழக்கம் போல் அந்த மஞ்சள் கயிறு. என்னைய வெறுத்திருப்பியாடி? நான் அப்படி பண்றவனா? நான் ஒரு அடி முட்டாள். பிரச்சனைய தள்ளி போடுறேன்னு நினைச்சு அதை முடிக்காம பெருசாக்கி வச்சுட்டேன். உன்கிட்ட உட்கார்ந்து பேசியிருக்கலாம், நீயே பிரச்சனைக்கு தீர்வு சொல்லியிருப்ப. ச்சே, எல்லாம் கால கடந்த யோசனை என தன் கரங்களில் வைத்திருந்த மஞ்சள் கயிற்றை பார்த்தவாறு மனதில் பேசிக் கொண்டிருந்தார் தீரன். எங்கோ பயணித்த காற்று ஜன்னல் வழியே வந்து தேரனின் தலையை அழகாக கோதி தேரனுக்கு ஆறுதல் அளித்தது. அதில் சிலிர்த்த தீரனின் மனம் லேசாக சாந்தமடைய மெல்லிய புன்னகையை சிந்தினான் தீரன். தன் கரங்களில் இருந்த மஞ்சள் கயிற்றை பார்த்தவன் மனதில் அது மகியாக உருவெடுக்க வெட்க புன்னகையுடன் தாடையை தடவி தலையை அழுந்த கோதிக்கொண்டான். காடு போல் வளர்ந்திருந்த தனது முடியையும் தாடியையும் சீராக திருத்தி தனது நேரான தோற்றம் ஜன்னல் கண்ணாடியில் தெரிய அதை பார்த்தவன் இந்த தனது தோற்றத்தை பார்த்து அம்மா அதிர்ந்து பரவசமானது நினைவிற்கு வந்தது. முதல் நாள் அப்பா சிதம்பரம் தனக்கு அறிவுறுத்தியதும் மகியை பார்க்க வேண்டும் என மனம் பேயாட்டம் போட அடுத்த நாளே புறப்பட்டிருந்தான்.
புறப்படும் முன் தனது சாமியார் வேடத்தை கலைத்து பழைய அனலேந்தி தீரனாக இரண்டரை வருடங்களாக தன் முகம் பாராது தன்னிடம் பேசாதிருந்த தனது தாயிடம் ஆசீர்வாதமாக அவரது காலில் விழுந்தான். இதுவரை பைத்தியக்காரனாக தெரிந்த தனது மகன் தற்பொழுது முகத்தில் பொலிவுடன் தன் காலில் விழுந்திருப்பவனை கண்டதும் ஒரு நொடி திக்கித்து நின்றார். அடுத்த நொடியே மகியின் நினைவில் மகனின் பால் இலகிய மனதை இரும்பாக்கிக் கொண்டு எதுவும் கூறாமல் வேறுபுறம் நகர்ந்தார் கருப்பாயி. அதை உணர்ந்த தீரன், மா, இந்த கோபம்லாம் உன் மருமக வர்ற வரைக்கும் தான். உன் மருமகளை கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்கிட்ட வந்த உன்னைய வெளுத்து புடுவேன் என சிரித்தவாறு கூறிவிட்டு தனது பையை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். மகனின் கூற்றில் திகைப்படைந்த கருப்பாயி கண் கலங்க தன் கணவரிடம் கண்களாலேயே அப்படியா என வினவ சிதம்பரமும் கண்களாலேயே ஆமா என முகம் கொள்ளா பூரிப்புடன் பதிலளித்தார். தனது தாய் தந்தையின் முகத்தில் தெரிந்த சந்தோஷத்தை மனதில் நிறைத்துக் கொண்டு மன உற்சாகத்துடன் தன்னவளின் இருப்பிடத்தை நோக்கி பேருந்தில் ஏறி பயணப்பட்டான் தீரன். அந்த நினைவில் மனம் உல்லாசமாக கூக்குரலிட, என்னைய நீ செருப்பால் அடிச்சாலும் பரவாயில்ல ராங்கிக்காரி, நீ எனக்கு தாண்டி. அத்தோட நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் அந்த பெரிய பிரச்சனையை முடிக்க முடியும். நான் வந்துட்டே இருக்கேன்டி, நீ இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க என தன்னவளின் யோசனையில் இருக்கையின் ஓரத்தில் கண்மூடி சாய்ந்தான். தீரனின் நெஞ்சில் நிறைந்து நினைவில் கலந்தவளோ அங்கு ஒரு அப்பாவியின் முதுகில் தபேலா வாசித்துக் கொண்டிருந்தாள். அந்த அப்பாவியோ சிரிப்புடன் மகியின் அத்தனை அடியையும் பொறுமையுடன் வாங்கிக் கொண்டிருந்தான். அதை கவனித்த தூரிகை பொறுக்க முடியாமல், இவ்ளோ அடி வாங்கி சிரிக்காத பாருக்கா, இன்னும் நாலடி சேர்த்து போடுக்கா என மகியின் உக்கிரத்தை அதிகமாக்கினாள். அதை கேட்ட மகியிடம் அடி வாங்கி கொண்டிருந்த அந்த அப்பாவியான உதயன், என் ஃப்ரெண்டு என்னை அடிக்கிறா, அதை நான் சந்தோஷமா வாங்கிக்கிறேன், உனக்கு என்னடி என தூரிகையை பார்த்து கேட்டான். திமிரு திமிரு, வாயிலே ரெண்டு போடுக்கா, ஏன்டா அப்படி பண்ண என உதயனை அடித்துக்கொண்டே கேட்டாள் மகி. நான் என்னடி பண்ண என சிரிப்பு மாறாமல் கேட்டான் உதயன். நீ எதுவும் பண்ணல, நீ செய்யாமதான் அந்த மனோரஞ்சன் நேத்து வந்து என்னை பார்த்தானா என அடிப்பதை நிறுத்தாமல் கேட்டாள் மகி. இவன் வேணும்னே அக்கா இப்படி பண்ணிருக்கான், இந்தா இந்த கல்லை தூக்கி இவன் தலையிலே போடு என ஒரு பெரிய கல்லை தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு வந்து மகியிடம் கொடுக்க அதை எவ்வித மறுப்பும் கொள்ளாமல் கையில் வாங்கினாள் மகி. அதுவரை அமைதியாக சிரிப்புடன் அத்தனை அடியையும் வாங்கி கொண்டிருந்தவன், கொலகார பாவிகளா, ஆள விடுங்கடி பிசாசுகளா என கத்திக்கொண்டு மகியின் கைகளில் இருந்து நழுவி ஓடினான். கல்லூரி வளாகத்தில் அம்மூவரின் சேட்டையை பல கண்கள் ரசிப்புடனும் சில கண்கள் வியப்புடனும் பார்த்தவாறு தங்கள் வேலையை கவனித்துக் கொண்டிருந்தன. அதையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் தங்களின் விளையாட்டை செவ்வனே செய்து கொண்டிருந்தனர் அம்மூவரும். டே நாயே, ஒழுங்கா நில்லுடா என கத்தியவாறு உதயனை மகி துரத்த, ஏ குரங்கு, அக்கா ஓட வைக்காம ஒழுங்கா நில்லு என கத்தியவாறு தூரிகையும் உதயனை துரத்த இருவர் கையிலும் சிக்காமல் தப்பித்து கல்லூரி வளாகத்தில் ஓடிக்கொண்டிருந்தான் உதயன். அவங்க ஓடி பிடிச்சு விளையாடிட்டோம், நாம வாங்க மகியோட அந்த கோபத்துக்கான காரணத்தை பார்த்துட்டு வருவோம்.
நேற்று மனோரஞ்சன் வந்து தன்னை சந்தித்து சென்றதும் தான் என்ன உணர்கிறோம் என்று தெரியாமலே அப்படியே நின்றிருந்தாள் மகி. அசையாமல் நின்றிருந்த மகியின் அருகில் வந்து உதயன் என்னவென்று விசாரிக்க அமைதியாக கேண்டீன் பக்கம் நகர்ந்தாள். யாரடி அவன் செம ஹேண்ட்ஸமா இருக்கான் என நேரம் காலம் தெரியாமல் உதயன் வாயை விட அடுத்த நொடி உதயனின் வாய் மீது ஒரு குத்து விழுந்தது. ஆ, எதுக்குடி பெண்ணி அடிச்ச? அவன் யாருன்னு தானே கேட்டேன். என்னோட மாப்பிள்ளையும் என எங்கோ வெறித்தபடி பதிலளித்தாள் மகி. மாப்பிள்ளையா என புரிந்தும் புரியாதது போல் கேட்டான் உதயன். எனக்கு வீட்டுல மாப்பிள்ளை பாத்துட்டு இருக்காங்க போல, ஆனா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம மறுபடியும் இப்படி ஆரம்பிக்கிறாங்க. ஒரு தடவை பட்டது போதாதா என்ற மகிக்கு தலை வலிப்பது போல் இருக்க தலையை தாங்கியவாறு அமர்ந்தாள். ஓ, உன்கிட்ட எதுவும் கேட்கலையா? இது கல்யாணம் பண்ணிக்கிற வயசு தானே, அவனை பிடிச்சிருந்தா பண்ணிக்கோ, இதுல ஃபீல் பண்ண என்ன இருக்கு? என்ன இருக்கா? நடந்ததெல்லாம் மறந்துட்டியா உதி? நான் எனக்கு அவன் என உணர்ச்சி வேகத்தில் பேச்சு வராமல் திணறினாள் மகி. ஏ ஈஸி ஈஸி ரிலாக்ஸ் அம்மோ, இப்ப ஏன் இவ்வளவு எமோஷனல் ஆகுற? தீரனை பத்தி நினைக்கிறியா? அது ஜஸ்ட் ஒரு கயிறு, அவ்வளவுதான். அவனா வந்தான் கட்டினா அவனே எடுத்துட்டு போயிட்டான். அதுல எந்த காதலோ பாசமோ இல்ல. அன்பு இல்லாத அந்த மஞ்சள் கயிறு தாலி ஒண்ணும் இல்ல. நீ அதை நினைச்சுக்கிட்டு அங்கேயே ஏன் தேங்கி நிக்கிற? எனக்கு புரியவே இல்ல என்றான் உதயன். அவன் காதலிக்கலன்னா என்ன உதி? என் மனசுல கணவனுக்கான இடத்துல அவனை தானே வச்சேன். இந்த சினிமால கதையில வர்ற மாதிரி நான் அவன் பின்னாடி சுத்தியோ அவன் என் பின்னாடி சுத்தியோ உருகி மானே தேனே பொன்மானேனெல்லாம் காதல் வரல. என் உணர்வோடு கலந்து என் கண்ணீர் வழியால வந்திருக்கு. எனக்கு அது லேட்டா வேணும்னா புரிஞ்சிருக்கலாம். ஆனா உச்சி மண்டையில ஆணி அடிச்ச மாதிரி ரொம்ப நல்லா புரிஞ்சிருச்சு. இப்ப அதான் என் பிரச்சனையே என கண் கலங்கினாள் மகி. ஏ அறிவு கட்டவளே, அழாதரி. அப்ப தீரனதான் கல்யாணம் பண்ணிப்பியா? கல்யாணமா? அவனையா? அவன் செஞ்ச காரியம் இன்னும் என் மனசுல ரணமா இருக்கு. அவனையும் கல்யாணம் பண்ணக்கூடாது, வேற யாரையும் கல்யாணம் பண்ண மாட்ட. அப்புறம் என்னதான் பண்ண போற? இப்படியே தனியா இருக்க போறியா? என கோபம் சுறு சுருவென ஏற அதை அடக்கியபடி கேட்டான் உதயன். ஆமா என தீர்க்கமாக பதில் அளித்தாள். அப்படியே அரைஞ்சனா பல்லு கழன்றும். இதெல்லாம் பேச்சுவார்த்தைக்கு வேணும்னா நல்லா இருக்கும். உன் அப்பா அம்மாவை நினைச்சு பாத்தியாமோ? அவங்கள நினைச்சு பார்த்ததுனாலதான் நான் இந்த நிலைமையில இருக்கேன் என கசந்த புன்னகையை கசிய விட்டாள். இதற்கு மேல இதை பற்றி பேச வேண்டாம் என எண்ணெய உதி அத்துடன் அந்த பேச்சை விடுத்து மகிக்கு சூடாக காஃபி வாங்கி கொடுத்தான். மகிக்கும் அப்பொழுது உள்ள நிலையில் அது தேவையாய் இருக்க பேசாமல் வாங்கி அருந்தினாள். மகி அருந்தி முடிக்கும் வரை அமைதியாய் பார்த்துவிட்டு, அப்பா அம்மா கிட்ட பேசுறப்ப பொறுமையா பேசு சரியா? உன்னைய விட அவங்கதான் நொந்து போயிருக்காங்க. உம் என வாய்க்குள் முணங்கிவிட்டு சோர்வாக வகுப்பை நோக்கி நடந்தாள் மகிழ்விழி. அன்று கல்லூரி முடிந்து வீட்டிற்குள் நுழைந்ததும் நேரடியாக தன் தாயின் முன்னே சென்று நின்றாள். நடந்தது எதுவும் தெரியாத தூரிகையும் என்னவென்று தனது தமக்கையை பார்த்தாள். ஏன் இப்படி பண்ணீங்க? பெருமையுடன் தன் தாயிடம் கேட்டாள். என்னாச்சு என்றபடி அவர்களிடம் வந்தார் இந்திரன். யார கேட்டு எனக்கு மாப்பிள்ளை பாக்குறீங்க?
என் மகளுக்கு மாப்பிள்ளை பார்க்க யார கேட்கணும் என்றார் பல்லவி. என்ன கேட்கணும்? ஏமா அப்படி மாத்தி மாத்தி பேசுற என குழப்பத்துடன் கேட்டார் இந்திரன். நான் எங்க மாத்தி மாத்தி பேசுறேன்? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம மறுபடியும் உங்க வேலையை ஆரம்பிச்சிருக்கீங்க. ஏற்கனவே நீங்க இப்படி பண்ணதுனாலதான் நான் இப்படி இருக்கேன். உங்களுக்கு அறிவே கிடையாதா என உணர்ச்சி வேகத்தில் தன் தந்தையை பார்த்து மகி கேட்க, அதை கேட்ட பல்லவி அடுத்த நொடியே தன் மகளை முதன் முறையாக கன்னத்தில் அறைந்திருந்தார். பல்லவி மகியை அடித்ததை நம்ப முடியாமல் அதிர்ச்சியுடன் மற்ற மூவரும் பல்லவியை பார்க்க, ஏய் என்னடி உங்க அப்பாவையே மரியாதை இல்லாம பேசுற? உதய கிட்ட மாப்பிள்ளை பார்க்க சம்மதம் சொல்லிட்டு இப்ப வந்து தாம் தூம்னு குதிச்சிட்டு இருக்க என கோபத்தில் வெடித்தார் பல்லவி. நான் நான் எப்ப சம்மதம் சொன்னேன் என மகி குழப்பத்தில் மூழ்க, அக்கா இந்த உதி குரங்குதான் ஏதோ கோல்மால் பண்ணிருக்கு, பேசாம அமைதியா வந்துருங்க, இல்ல அம்மா இன்னொரு அறை விட்டாலும் விட்டுருவாங்க என தூரிகை மகியின் காதை கடிக்க தங்கை சொன்னது போல் அமைதியாக அறைக்குள் நுழைந்து தாளிட்டுக் கொண்டாள் மகி. அடுத்த நாள் கல்லூரியில் வைத்து உதயனை அடித்து துவைத்து விட்டாள். பல்லவி தன்னை அடித்த ஒரு அடியை நூறாக உதயனுக்கு திருப்பி கொடுத்தாள் மகி. எதுக்குத்தான் உதயனை இப்ப வெளுத்து வாங்கிட்டு இருக்கா மகி, வாங்க நாமளும் சேர்ந்து நாலு அடி போடலாம். டி அறவை காடு, இப்ப நீ நிக்க போறியா இல்லையா என கத்தினாள் மகி. அதற்கு மேல் ஓட முடியாமல் மூச்சு வாங்க ஒரு இடத்தில் நின்றான். நின்ற உதயனை சட்டென ஓடி வந்து கட்டிப்பிடித்துக் கொண்டு, அக்கா வேகமா ஓடி வா என மகியை நோக்கி குரல் கொடுத்தாள் தூரிகை. தூரிகை அணைத்ததும் தன் நிலை மறந்து அவள் கையணைப்பில் மயங்கி நின்றான் உதயன். தூரிகையின் வாசத்தால் மயங்கி நின்ற உதயனின் தலைமுடியை கொத்தாக பிடித்து இழுத்து, என்ற நாயே ஏண்டா நான் இப்படி பண்ணுன என உதயனின் தலையை ஆட்டியபடி கேட்டாள் மகி. என்னை இவர் என்ன பண்ண சொல்ற? அப்பா அம்மா ஒரு பக்கம், நீ ஒரு பக்கம், என்னால உங்களை இப்படி பார்க்க முடியல. அதான் அப்பா அம்மா கிட்ட உனக்கு மாப்பிள்ளை பார்க்க சொன்னேன். என் ஃப்ரெண்டு நல்லா இருக்கணும்னு நினைக்க கூடாதா? உதயன் அவ்வாறு சொன்னதும் அவனது தலைமுடியை விட்டவள், இதை நேத்து என்கிட்ட சொல்லிருக்க வேண்டியதானே, வெயினா அம்மா கிட்ட என்ன அடி வாங்க வச்சுட்டியே என்றவாறு அருகில் உள்ள மரத்தடியில் அமர்ந்தாள். அவளுடன் சேர்ந்து தூரிகையும் உதயனை முறைத்தவாறு அமர்ந்தாள். இவர்கள் இருவரின் முறைப்பை கண்ட உதயன், ஏ சரி விடுங்க பாத்துக்கலாம் என்றான். சில நாட்களாக சிறிது சிறிதாக பழையபடி மாறிக்கொண்டிருந்த மகி, என்னத்தை பாத்துக்க போற? எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம், நீதான் நிறுத்துற, இல்ல உன் மூச்சை நான் நிறுத்திடுவேன் என உதயனை மிரட்டினாள். ஆமா, அக்காவுக்கு பிடிக்காத எதுவும் நடக்கக்கூடாது, இல்ல அக்கா செய்ய போற நல்ல காரியத்துல நானும் பங்கெடுத்துக்க வேண்டியதா இருக்கும் என மகியுடன் தூரிகையும் இணைந்து மிரட்டினாள். அடியாத்தி, ஃப்ரெண்டும் சரியில்லை பொண்டாட்டியும் சரியில்லை, டே உதயா நீ ரொம்ப பாவம்டா என தனக்குள் முணுமுணுத்துக் கொண்டான். அது சரியாக கேட்காததால், அக்கா இந்த குரங்கு என்னமோ நம்மளை திட்டுது என தூரிகை மகியிடம் கூற உதயன் முணுமுணுத்ததை தெளிவாக கேட்ட மகியோ தன்னை மீறி எழுந்த புன்னகையை இதழுக்குள் அடக்கியபடி, டே வீணா போனவனே ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வா இல்ல என நீ முணுமுணுத்ததை தூரிக்கிட்ட போட்டு கொடுத்துருவேன் என தூரிகையை கண்களால் பார்த்தவர் உதயனை மிரட்டினாள். மகியின் கண்களில் உலர்ந்த மிரட்டலை கண்டு கொண்ட உதி, வாங்கிட்டு வரேன் என்றவாறு மூவருக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி வந்தான்.
மகியும் தூரிகையும் தங்களது ஐஸ்கிரீமை வேகமாக உண்டுவிட்டு அடுத்து உதயன் ஐஸ்கிரீமை பறிக்க ரகசியமாக தங்களுக்குள் திட்டமிட்டார்கள். அதை கண்டுகொண்ட உதயன் அவர்களிடம் சிக்காமல் தன்னுடைய ஐஸ்கிரீமை காப்பாற்றிக் கொள்ள வெளியே ஓட அவனை துரத்தியபடி இருவரும் சிரித்துக் கொண்டே ஓடினார்கள். ஒரு வழியாக தூரிகையும் மகிழ்விழியும் உதயனின் ஐஸ்கிரீமை அடித்து பறித்து தங்களுக்குள் சண்டை இல்லாமல் சிரிப்புடன் பங்கிட்டு சாப்பிட்டார்கள். அதை முறைப்புடன் பார்த்தான் உதயன். முறைக்காதரா, போய் இன்னொரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வா பாப்போம் என மகி உதயனிடம் கூற, எத என்றவாறு இருவரையும் துரத்த ஆரம்பித்தான் உதயன். கல்லூரியின் வெளியே மூவரும் சிரிப்புடன் விளையாடுவதை ஒரு ஜோடி கண்கள் குரூரத்துடன் பார்த்து கொண்டிருந்தது. ஆபத்து தங்களை நெருங்கிவிட்டதை அறியாமல் சந்தோஷமாக ஒருவரை ஒருவர் சீண்டி விளையாடியபடி இருந்தனர் மூவரும். அத்தியாயம் முப்பத்தி ஆறு. செம குளுகுளுன்னு இருக்குல்லக்கா என்றாள் தூரிகை. உம் ஆமா, சூப்பரா இருக்கு என்றாள் மகி. ஓசியில வாங்கிட்டேன்னா அப்படித்தானே இருக்கும் என்றான் உதி. போடா விளக்கண்ண. ஆ, என்ன டேஸ்ட், என்ன டேஸ்ட் என உதயனை மிரட்டி வாங்கிய ஐஸ்கிரீமை தூரிகை சுவைத்தபடி உதயனை வெறுப்பேற்றிக் கொண்டு கல்லூரியை விட்டு பேருந்திற்காக வெளியே வந்தபடி இருந்தனர் மூவரும். அச்சோ என சற்று உரக்க கத்தினாள் மகி. மகி கத்திய கத்தலில் மற்ற இருவரும் சற்று பயந்து என்ன என்னாச்சு என பதறினர். ஐஸ்கிரீம் காலியாகிருச்சே என சோக கீதம் வாசித்தாள் மகி. எனக்கும் தாக்கா என மகிக்கு இணையாக சோக கீதம் வாசித்தாள் தூரிகை. பைத்தியங்க என அவ்விருவரையும் பார்த்து தலையில் அடித்தபடி தனது ஐஸ்கிரீமை நிதானமாக சாப்பிட்டபடி நடந்தான் உதயன். தூரி, இங்க வா என தன் தங்கையை அழைத்து ரகசியமாக அவளின் காதில் ஏதோ கூறினாள் மகி. அதை பவ்யமாக கேட்ட தூரி சரிக்கா சரிக்கா என தலையாட்டினாள். இருவரின் செய்கையை ஓரக்கண்ணால் கவனித்த உதயன் எதையும் கண்டு கொள்ளாமல் நிதானமாக பேருந்து நிலையத்தில் உள்ள இருக்கையில் அமர்ந்தான். அப்பொழுது உதயனின் வலதுபுறம் தூரிகை வர, இடதுபுறம் மகி வர, உதயன் சுதாரிப்பதற்குள் தூரிகையும் மகிழ்விழியும் இணைந்து உதயனின் அவனது கையில் இருக்கும் ஐஸ்கிரீமை கண் இமைப்பதற்குள் தட்டி பறித்தனர். ஏ பிசாசுகளா, அது என்னோட ஐஸ்கிரீம், எச்சி என உதயன் பதற, பரவாயில்ல அதான் டேஸ்டா இருக்கும் என மகியும் தூரியும் ஒன்றாக ஒரே குரலில் கூறிவிட்டு உதயனின் ஐஸ்கிரீமை கபலீகரம் செய்தனர். சை, இதுகிட்ட ஒரு ஐஸ்கிரீமை கூட நிம்மதியா திங்க முடியுதா என வெளியே கடுகடுத்தாலும் உள்ளே நிம்மதியாக புன்னகைத்தான். பழைய ரணங்களிலிருந்து சிறிது சிறிதாக மீண்டு வந்த இருவரையும் பார்த்து ஆனந்தமாக கண் கலங்கினான். உதயன் கண் கலங்குவதை பார்த்த மகி, என்ன இங்க பார்வை ஆ என தலையை ஆட்டி கொஞ்சம் மிரட்டலாக வினவினாள். அந்த கொஞ்சலில் தன் தோழியை நினைத்து நிம்மதியாக உணர்ந்தாலும் வெளியே ரெண்டும் ராட்சசிங்க என முறைத்தான் உதயன். முறைக்காதரா, போய் இன்னொரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வா பாப்போம் என மகி உதயனிடம் கூற, எது என அதிர்ந்தான் அவன். அக்கா எனக்கும். உனக்கு தான் தங்கம், அதான் நம்ம அடிமை இருக்கானே, அடிமை இருக்க பயமே என்றாள் மகி. கொய்யால அக்காளும் தங்கச்சிக்கும் கொழுப்பு குடி போயிருச்சு, இரு கொழுப்ப கரைக்கிறேன் என்றவாறு இருவரையும் துரத்த ஆரம்பித்தான் உதயன். கல்லூரியின் வெளியே மூவரும் சிரிப்புடன் விளையாடுவதை ஒரு ஜோடி கண்கள் சாலையின் எதிர்ப்புறம் இருந்து குரூரத்துடன் பார்த்து கொண்டிருந்தன. ஆபத்து தங்களை நெருங்கிவிட்டதை அறியாமல் சந்தோஷமாக ஒருவரை ஒருவர் சீண்டி விளையாடுபடி இருந்தனர் மூவரும்.
தனக்கு நேர்ந்த கோர விபத்தை மறந்து அதிலிருந்து மெதுமெதுவாக வெளியில் வந்து பழைய குறும்புடன் கூடிய துருதுருப்புடன் உதயன் மற்றும் மகியுடன் மகிழ்ந்து சிரித்துக் கொண்டிருந்த தூரிகை உள்ளுணர்வு உந்த சுற்றும் முற்றும் திரும்பி பார்த்தாள். திடீரென தூரிகை சுற்றும் முற்றும் பரபரப்பாக பார்ப்பதை கண்ட மகி, என்ன தூரி, யார தேடுற என்றாள். இல்ல இல்ல ஒண்ணுல்லக்கா என்ற தூரிகையின் மனதில் லேசாக இனம் புரியா அச்ச உணர்வு படர்ந்தது. தூரிகையின் அச்ச உணர்வு அவளது கண்ணில் அப்பட்டமாக தெரிய அவளின் இந்த வித்தியாசமான செய்கையை அமைதியாக கவனித்த உதயன், ஏதாவது பிரச்சனையா என தீவிரமான குரலில் வினவினான். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அக்கா, வாங்க வீட்டுக்கு போகலாம் என மகியின் கையை பிடித்த தூரிகையின் பார்வை சுற்றுப்புறத்தில் எதையோ தேடிய வண்ணம் இருந்தது. தூரிகையின் தடுமாற்றத்தை கண்ட மற்ற இருவரும் எதுவும் கூறாமல் அவளுடன் மீண்டும் பேருந்து நிலையத்தை நோக்கி நடந்தனர். சுற்றிலும் ஆராய்ச்சி பார்வையை பதித்தபடி நடந்த தூரிகையின் விழிகளில் ஒருவன் சிக்கினான். சாலையின் மறுபுறத்தில் தொலைவில் அவனை கண்டதும் தூரிகைக்கு சர்வ நாடியும் ஒடுங்கி போனது. அச்சத்தில் வியர்த்து உடல் நடுக்கம் எடுக்க ஆரம்பித்தது. தூரிகை தன்னை பார்ப்பதை கண்ட அவனும் விழிகளில் சிவப்பு படர இரையை கண்ட ஓனா என எச்சில் ஊறிய நாவினை சுழற்றியபடி வெறியுடன் தூரிகையை பார்த்தான். தொலைவில் இருந்தாலும் அவனின் அந்த பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் நடுங்கி சாலையின் நடுவே மயங்கி சரிந்தாள் தூரிகை. எதையோ பார்த்து தூரிகை திடீரென மயங்கி சரியவும் அதனால் உள்ளம் அதிர்ந்தாலும் அவளை கீழே விடாமல் தன் கரங்களில் அழகாக ஏந்தி கொண்டான் உதயன். கண்ணம்மா, கண்ணம்மா, என்னாச்சுடா? கண்ணை திறந்து, கண்ணை திறந்து பாரு, கண்ணை திறந்து என்னை பாருடா என தூரிகையை கையில் ஏந்தியபடி பதறினான் உதயன். கண்ணம்மாவா? அது யாரா என்ற அதிமுக்கிய கேள்வி மனதில் எழுந்தாலும் மயங்கும் முன் தூரிகையின் பார்வை பதிந்த திசையை ஊகித்து அங்கு தன் கூரிய விழிகளை பாய்ச்சினாள் மகி. தன்னை கண்டு பயத்தில் நடுங்கி மயங்கி விழுந்த தூரிகையை கண்ட அவன் கொரூர பன்னுகையை சிந்தியவாறு திருப்தியாக அங்கிருந்து நகர்ந்தான். மகி அவன் இருக்கும் திசையில் பார்க்கும் பொழுது புறப்பட்டுச் செல்லும் அவனின் பின்புறமே அவளுக்கு தெரிந்தது. யாருவன் என தன் நினைவடுக்கில் அவ்வுருவத்தை தேடுகையில் மகியின் மனக்கண் முன்னே தீரனே வந்து நின்றான். தன் நினைவின் தேடுதல் முடிவில் தீரனின் உருவம் வந்ததும் அதிர்ந்து நிற்பது மகிழ்விழியின் முறையாயிற்று. தீரனா? அவன் எப்படிங்க தீரனை பார்த்து தூரியே மயங்கி விழணும் என யோசித்தவாறு நின்ற இடத்திலேயே அசையாமல் நின்றாள் மகி. உதவிக்கு வராமல் திகைத்து நின்றிருந்த மகியை கண்ட உதயன், கண்ணம்மா மயங்கி கிடக்குறா, நீ என்னடி வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிற? உனக்கெல்லாம் மனசாட்சி இல்லையா? பொண்ணா நீ? ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே என தன்னவள் மீது கொண்ட நேசத்தால் அவள் மயங்கியதும் பதட்டத்தில் தன் தோழியை கடுமையாக சாடினான். உதயன் சாடியதில் சற்று சுய உணர்வு பெற்ற மகி, இரு தண்ணி தெளிப்போம் என பொறுமையாக தூரிகையின் முகத்தில் தன்னிடம் உள்ள தண்ணீரை தெளித்தாள். அதற்குள் சுற்றியுள்ள மக்கள் உதவிக்கு வர தூரிகையை பத்திரமாக மரத்தடிக்கு தன் கையிலேயே ஏந்தி வந்தான் உதயன். தூரிகையை ஏந்தி செல்லும் உதயனை கண்ட மகிழ்விழிக்கு தீரனின் நினைவு நெஞ்சில் வலி ஏற்படுத்த கண்ணை சிந்தினாள். செல்லென்று தண்ணீர் முகத்தில் படவும் சிறிது நேரத்தில் கண் விழித்தாள் தூரிகை. தன்னவள் கண் விழித்ததும், திடீர்னு என்ன ஆச்சு பேயே, இப்படியா மனுஷனை பாடாப்படுத்துவ என தூரிகையின் மீது எரிந்து விழுந்தான் உதயன். மலங்க மலங்க விழித்த தூரிகை தான் உதயனின் கரங்களில் இருப்பதை உணர்ந்தவள் அவனது கரங்களிலேயே சுருண்டு உதயனின் நெஞ்சிற்குள் புதைந்து கொண்டாள். அதில் இன்பமாக அதிர்ந்தாலும் தந்தையின் பாதுகாப்புடன் தன்னவளை அணைத்துக் கொண்டான் உதயன். நெஞ்சில் முகம் புதைத்திருந்த தூரிகையின் உடல் சற்று முன் பார்த்தவனின் நினைவில் தூக்கி போட அதை உணர்ந்த உதயன், ஹே ஈசி, அதான் இருக்கேல்ல, ஒன்னும் இல்லடி, பத்திரமா இருக்கமா என தூரிகையை குழந்தையாக பாவித்து ஆறுதல் அளித்தான். பயமா இருக்கு என குரல் நடுங்க கூறினாள் தூரிகை. உன் கூட நான் இருக்கிறப்ப உனக்கு எதுவும் ஆக விட மாட்டேன், இங்க நீ பாரு கண்ணம்மா என தன் நெஞ்சில் இருந்த தன்னவளின் முகத்தை கைகளால் நிமிர்த்தி தன் முகத்தை காண வைத்தான் உதயன். கலங்கிய கண்களுடன் உதயனை ஏறிட்டு பார்த்த தூரிகை உதயனின் கண்களில் ததும்பி வழிந்த தனக்கான காதலை கண்டவள் மெய் மறந்து உதயன் கூறிய அனைத்திற்கும் சம்மதமென தலையை ஆட்டினாள். அவர்களை தொந்தரவு செய்யாமல் ஒரு ஆட்டோவை வரவழைத்து அதில் கைத்தாங்களாக தூரிகையை அமர வைத்தவள் உதயனிடம் திரும்பி, நீ ரூம்க்கு போ, நான் பாத்துக்கிறேன் என வீரனின் நினைவால் கலங்கிய தன் கண்களை மறைத்தவாறு கூறினாள் மகி. கலங்கிய கண்களுடன் தன் தோழியை கண்ட உதயன், அம்மோ நான் திட்டினதுனால அலறியடா, சாரி சாரி அம்மோ, நான் ஏதோ ஞாபகத்துல பேசிட்டேன் என பதறினான். ஹே அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாம் அப்புறமா பேசலாம், அவளை நான் முதல்ல வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன், அவளை என்னன்னு பாக்கணும் என்றாள் மகி. அதுவும் சரிதான், கண்ணம்மாவை பாரு, வீட்டுக்கு போயிட்டு போன் பண்ணு சரியா? உங்க கண்ணம்மாவை நாங்க பத்திரமா பாத்துக்கிறோம் சார், நீங்க கிளம்புங்க, நாளைக்கு காலேஜ் லீவ் தானே, வீட்டுக்கு வந்துரு. சரி சரி, ஓவரா பேசாம கிளம்புடி என விளையாட்டாக மகியிடம் பேசியவன் தூரிகையை பார்த்து பத்ரம் என கூறிவிட்டு அவர்களை ஆட்டோவில் அனுப்பி வைத்தான். தூரிகையும் பயத்திலிருந்து சற்று தெளிந்தவளாக உதயனை கண்டு தலையை அசைத்தவாறு மகியுடன் ஆட்டோவில் புறப்பட்டாள். இருவரும் கண்ணிலிருந்து மறைந்ததும் பரபரப்பாக சாலையின் எதிர்ப்புறத்தில் பாய்ந்தான் உதயன். ஆட்டோவில் பயணித்து ஒரு வழியாக மகியின் வீட்டிற்கு வந்து சேர்ந்தனர் இருவரும். மகியும் தூரிகையும் ஆட்டோவில் வந்து இறங்குவதை கண்ட பல்லவி, என்ன ரெண்டு பேரும் ஆட்டோல வர்றீங்க? தூரி உனக்கு என்னாச்சு? உன் முகம் ஏன் எப்படி இருக்கு என வரிசையாக கேள்விகளை அடுக்கினார். மா மா கொஞ்சம் மூச்சு விட, எங்களை உள்ள வரவிடு முதல்ல என பல்லவியை விளக்கியவாறு மெதுவாக தூரிகையை உள்ளே அழைத்து சென்று அமர வைத்தாள் மகி. தூரிகையின் வெளுத்த முகத்தை பார்த்த பல்லவி உள்ளே ஓடிச் சென்று பழச்சாறு எடுத்து வந்து தூரிகைக்கு கொடுத்தார். உடம்பு சரியில்லையா என தூரிகையின் அருகில் அமர்ந்தவாறு அவளின் தலையை கோதிவிட்டார் பல்லவி. என்னன்னு தெரியல, திடீர்னு மயங்கி விழுந்துட்டா. நாளைக்கு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் செக் பண்ணணும் இவளுக்கு. ஒழுங்கா சாப்பிடணும் என்று அதட்டினார் பல்லவி. நீ உடனே ஆரம்பிக்காதமா துரி, நீ உள்ள போய் ரெஸ்ட் எடுடா, நம்ம நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போலாம் என்ற மகியின் குரலில் மறுக்க முடியாமல் பேசாமல் உள்ளே சென்றாள் தூரிகை. அடுத்த நாள் கல்லூரி விடுமுறை நாள் என்பதால் விடிந்த பிறகும் ஆழ்ந்த உறக்கத்தில் ஆழ்ந்திருந்தாள் மகிழ்விழி. அவள் அசந்து உறங்குவதைக் கண்ட பல்லவியும் இந்திரனும் தூரிகையிடம் கூறிவிட்டு கோவிலுக்கு புறப்பட்டுச் சென்றனர். மெதுவாக எழுந்த தூரிகை குளித்துவிட்டு நிதானமாக சமையல் அறையில் நுழைந்து காஃபி கலக்க ஆரம்பித்தாள். சமையல் அறையில் மும்முரமாக வேலை செய்து கொண்டிருந்த தூரிகையை வாயிலில் அழைப்பு மணி தொந்தரவு செய்ய யாரென்று பார்க்க வெளியே வந்து கதவை திறந்தாள் தூரிகை. வெளியே நின்றவனை கண்டு தூரிகை, யார் நீங்க என கேட்க வாயிலில் நின்றவன் எதற்கும் அசராமல் உரிமையாக உள்ளே நுழைந்து நடு ஹாலில் அமர்ந்தான். அதை கண்ட தூரிகை விறுவிறுவென மகியின் அறைக்குள் நுழைந்து, அக்கா அக்கா, யாரோ வீட்டுக்கு வந்திருக்காங்க, எந்திரிக்கா என மகியை அடுத்து எழுப்பினாள். யாரு தூரி, அம்மாங்க என தூக்க கலக்கத்தில் மெதுவாக கண் விழித்தாள் மகி. அப்பாவும் அம்மாவும் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு போயிருக்காங்கக்கா, நீ முதல்ல எந்திரிச்சு வா என மகியின் கையை பிடித்து எழுப்பினாள். இருடி வரேன் என கலைந்திருந்த தன் உடையை சரிப்படுத்தியவாறு அறையை விட்டு வெளியே ஹாலிற்கு வந்தாள் மகி. நடு ஹாலில் சோஃபாவில் அமர்ந்திருந்தவனை கண்டதும் கனவெதுவும் காணணுமா என நினைத்தவாறு கண்ணை கசக்கிவிட்டு மீண்டும் பார்த்தாள் மகிழ்விழி. கண்ணை எத்தனை தடவை தேய்ச்சி பார்த்தாலும் நான் தான் கனவுல, இது நிஜம்தான் ராங்கிக்காரே என கூறி புன்னகைத்தான் அனலேந்தி தீரன்.